சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை என பலவற்றில் நடித்து வந்த நடிகர் நேத்ரன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அதற்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரது உயிர் பிரிந்தது. இது சின்னத்திரை ரசிகர்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. தொலைக்காட்சியில் முதன் முதலாக மருதாணி என்ற சீரியலில் அறிமுகமாகினார் நேத்ரன். அந்த சீரியலை தொடர்ந்து பல சீரியல்களில் நடித்து பிரபலமானார். அப்போது தன்னுடன் சீரியலில் நடித்த தீபா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு அபிநயா, அஞ்சனா என இரு மகள்கள் உள்ளனர். திருமணத்திற்கு பின் சீரியல்களில் நடித்து வந்த தீபா குழந்தை பிறந்த பின் நடிப்பதை நிறுத்திக் கொண்டார். குழந்தைகள் வளர்ந்த பின் மீண்டும் சீரியலில் என்ட்ரி கொடுத்த தீபா சிங்கப்பெண்ணே, முத்தழகு உள்ளிட்ட தொடர்களில் நடித்து வருகிறார். இந்நிலையில் நடிகர் நேத்ரனுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்தான் கேன்சர் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இருப்பினும் அவரது கல்லீரல் பாதிக்கப்பட்டதால் அவருக்கு தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை அளித்து வந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று உயிரிழந்துள்ளார். அவரது மறைவு சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை நடிகர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்தான் நேத்ரனின் மகள் அபிநயா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தந்தை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அனைத்தும் கையை மீறி போய்விட்டது, அவர் உடல்நலம் பெற அனைவரும் பிரார்த்தனை செய்யும்படி கலங்கியபடி வீடியோவில் பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது.